ஹாய், வாங்க என்னோடய ஸ்டைல் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிக்கன் பிரியாணி இன்றைக்கி நம்ம விறகடுப்பில் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். 1.5 கிலோ சிக்கன், 1.5 கிலோ அரிசி போட்டு பிரியாணி பண்ணலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கடல் பாசிலாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி நீள நீளமாக போட்டிருக்கேன். அது கூட 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா இஞ்சி, பூண்டு, சோம்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயம்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வெங்காயத்தோட எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா நல்லா வாஷ் பண்ணி அந்த எண்ணெயிலேயே போட்டு வதங்கினதுக்கப்புறமா 4 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 4 தக்காளி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது வதங்கிட்டு இருக்கும்போதே 3 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுதான் இதில் ஸ்பைசஸே, வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றோட ஒன்று வதங்கி வர அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கும் போது வதங்குங்க. அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. அதுக்குள்ளே சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி அதையும் எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோமோ 1க்கு 2 பங்காக அளவு அளந்து அரிசி தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா தண்ணி கொதி வரும்போது அரிசி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டுக்கணும். நான் வந்து நார்மல் நம்ம வீட்டில் இருக்க பொன்னி அரிசி தான் போட்டிருக்கேன், வேறு எந்த அரிசியும் போடல. நீங்கள் பாஸ்மதி ரைஸ், ஜீரக சம்பா ரைஸ் போட்டாலும் இதே மாதிரி தான் 1க்கு 2 அந்த பங்கில் வச்சுக்கணும். அரிசி, தண்ணி, மசாலா, சிக்கன் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து குக் ஆனதுக்கப்புறமா நல்லா ஃபில்ட்ரு ஆகி குக் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம தம் போட போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வாழை இலை போட்டு தம் போடணும். வாழை இலை போட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுப்பெல்லாம் அணைச்சிடணும். விறகெல்லாம் வெளியே எடுத்து நெருப்பு மட்டும் அடுப்புக்குள்ளே இருக்கணும் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு வாழை இலையை எடுத்து 2ஆக அறுத்து அந்த சாப்பாடுக்குள்ளே வச்சு மூடி மேலே ஒரு தட்டத்தை வச்சு அதுக்கப்புறம் ஒரு குண்டா நிறைய தண்ணி ஊற்றி மேலே வச்சு தம் போட்டிருக்கேன். ஒரு சரியாக ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த தம் உடச்சி பார்த்தீங்கன்னா சூப்பரான எம்மியான சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி தான் பிரியாணி பண்ணுவோம். என்னோடய ஸ்டைல் இப்படி தான் பண்ணுவோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஸ்பைசஸும் இருக்காது, ரொம்ப ஸ்பைசஸ் இல்லாமல் சப்புனும் இருக்காது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.